ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வெள்ளை கரிசலாங்கண்ணி தைலம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். 2 கைப்பிடி அளவு கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஜூஸ் எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு வந்து 250 ml அளவு ஜூஸ் கிடச்சிது. எவ்வளோ அளவு நீங்கள் ஜூஸ் எடுக்கிறீங்களோ அந்த அளவு வந்து தேங்காய் எண்ணெய் நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். உங்களுக்கு வேணும்னா தேங்காய் எண்ணெய் பாதி, நல்லெண்ணெய் பாதி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்போவுமே வந்து ஆயில் காய்ச்சும் போது இரும்பு கடாய் யூஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அப்புறம் அலுமினியம் கடாய் இந்த மாதிரிலாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாதி பாதி எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஜூஸ் எல்லாம் அதோட எக்ஸ்ட்ராக்ட்லாம் அந்த ஆயிலில் இறங்கி நமக்கு ஒரு எஃபெக்டிவான fast hair growth Bhringraj hair oil வந்து நமக்கு சூப்பராக கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தைலம் வந்து ஒரு 50 ml எடுத்திங்கன்னா அதில் வந்து ஒரு 100 ml coconut oil கலந்து நீங்கள் வீக்லி 3 டைம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான ஹேர் க்ரோத் உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.